கலக்கல் சினிமா பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே போய் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த கமெண்ட்டில் யாரையும் அசிங்கமாக திட்டாதீங்க. ஓகே.
நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு விஷயம் நடக்கும் எப்பயுமே, என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹீரோயின்கள் அவங்க அதாவது கீர்த்தி சுரேஷ் படமாக இருக்கட்டும், நயன்தாரா படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஹீரோயின்கள்லாம் நடித்தா அந்த படம் நல்லா இருக்கும்ப்பா, அவங்க ரோல் நல்லா பண்ணியிருப்பாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை நம்ம தமிழ் சினிமாக்குள்ள தூக்கி போட்டாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொன்னால் நிறைய படங்கள் அவங்களுக்கு ரிலீஸ் ஆச்சு. குறிப்பிட்டு சொன்ன போனால் அந்த ஆரம்பம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் அப்படின்ற பிளாக் பஸ்டர் படத்து மூலமாக ஒரு பெரிய வெற்றியும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன படங்கள்லாம் அப்படி வந்துட்டே இருந்தது. இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும்போது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஹெல்ப் பண்ணும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சினிமா ஊழியர்களுக்கு ஏதாவது பிரச்சனை அவங்களுக்கும் உதவி செய்ய முன் வரணும், இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள்லாம் எப்பயுமே இருந்தா இருக்கும். அந்த வரிசையில் இப்போ இந்த கொரோனா வைரஸ் அப்படின்னால எல்லாருமே பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த கொரோனா வைரஸ் இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா மாறி மாறி நிறைய பேர் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி அவர்கள் ஐம்பது லட்சம் ரூபா பெப்சி நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க. விஜய் சேதுபதி என்ன, தனுஷ், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து அவங்களால முடிஞ்ச விஷயத்த மாறி மாறி கொடுத்துட்டே வராங்க. இப்போ அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம நயன்தாரா மேடம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பெப்சி தொழிலாளர் இருபது லட்சம் வந்து ஒரு உதவி தொகை மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த தொகை வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் இருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு சோர்ஸ் இல்லை, தினக்கூலியில் இருக்காங்க போது அவங்க நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வந்து நேரிடும். இந்த சின்ன சின்ன உதவிகள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் அவங்க வாழ்வாதாரத்தை கொஞ்சமாவது கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே நான் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நயன்தாரா மேடம் நன்றி தெரிவிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதனால நாம நன்றி தெரிவிச்சுட்டு அடுத்த அப்டேட்குள்ளே போயிடும். அடுத்த அப்டேட் என்ன வச்சுக்கோங்களேன், சில பேர்லாம் ஹீரோயின்ஸ் வந்து ஒரு பெரிய ஹீரோயின்ஸ் இருப்பாங்க ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் மார்க்கெட் டவுன் ஆனதுக்கப்புறம் சரி வேற ஏதாவது நம்ம ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையுமே வந்து சேர்த்து பண்ணுவாங்க. இந்த சினிமா துறையில் இருக்கும்போது ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, கமல் சாருக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில தெரியாத வேலையே கிடையாது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இருக்கிற எல்லா வேலையுமே அவர் பார்த்துட்டு தான் இப்போ வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபாலோ பண்ணுறது முக்கியமான விஷயம் அதுதான். ஸோ நிறைய இன்ஸ்பைரிங் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில இப்போ தனுஷ் அவர்களையும் வந்து பேக் டு பேக் நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. லிரிசிஸ்டாக மாட்டார், டேரக்டர், அதே மாதிரி தான் simbu அவர்களும் இருக்காரு. ஸோ இந்த வரிசையில் அந்த படம் பண்ணணும், ஒரு ஹீரோவாக இருந்துட்டு அதுக்கப்புறம் டேரக்டர் ஆகணும், ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் வந்து வந்துட்டே தான் இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம சோனியா அகர்வால் அவங்களும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணுறேன் இந்த டைமில் அப்படின்னு சொல்லி ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டிங், அதுக்கப்புறம் திரைக்கதை எழுது பணியெல்லாம் கொஞ்சம் இறங்கியிருக்காங்களாமா. ஸோ இவங்ககிட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தரமான ஒரு கதையை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய தமிழ் சினிமா நடந்துகிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஆர்டிஸ்ட்டை தாண்டி இதுலேயும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய பேர் இன்னும் நிறைய ஆண்டுகளுக்கு வந்து நம்ம தமிழ் சினிமா வந்து பாதுகாத்து வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா நிலையத்தாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, பெரும் மகிழ்ச்சி பண்ணுங்க, இதை எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் நல்ல விஷயம். எதாவது கலக்கல் சினிமாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். உண்மையிலேயே சிறந்த சேனலுங்க. உங்களுடைய வேலை சிறந்த வேலை. இதை நல்லா பண்ணுங்க, மென்மேலும் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.